புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம்
இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
பதிமூன்றாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்.
இன்றைய தினம் கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம்.
இன்றைய கிரக நிலவரம். ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினமும் ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்று ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் புதனோடு இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் உள்ளார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே நீங்கள் புதிய முயற்சிகள் எதிலும் இறங்க வேண்டாம். முடிந்தவரை மௌனம் காப்பது சிறப்பு. இன்றைய தினத்தில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுவது கூடாது. பணம் கொடுக்கும் பொழுது எழுதி எழுதி வாங்கி கொண்டு கொடுப்பது நல்லது. நீங்கள் வசூல் செய்ய வேண்டிய பணத்தை வசூல் செய்ய ரொம்ப சிரமப்படுவீர்கள். இன்றைய தினத்தில் உங்களது புதிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பு முடிவுகள் கிடைக்க சற்று காலதாமதம் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை உங்களது இல்வாழ்க்கையுடன் மிகச்சிறந்த ஒரு இனிமையான நாளாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் நீங்கள் அனைத்து பணிகளிலும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் கண்டும் காணாமல் விட்டுவிடுவது உங்களுக்கு மிக நல்லது. சில குடும்பம் சம்பந்தமான உருப்படியான விஷயங்களுக்காக நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டியிருக்கலாம். பயப்படாமல் ரிஸ்க் எடுங்கள். ஏனென்றால் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மறுபடியும் கிடைக்காது என்பதால் குடும்ப முயற்சிகளுக்காக, குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் இன்று ரிஸ்க் எடுத்து காரியங்களை செய்ய செய்வது நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயம் இல்லாத சில வீண் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனவே நீங்கள் நிதானத்துடன் செயல்படுவது உங்களது அலைச்சல்களை இன்று தவிர்க்க முடியும். உங்களது வங்கி தொடர்பான விஷயங்களை யாரிடமும் இன்று நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கவனமாக இருக்கவும்.
அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நமது சிம்மம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் அனைத்து விஷயங்களிலும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது அவசியம். யாரையும் நம்பி பணம் கொடுப்பது அல்லது ஜாமீன் கையெழுத்து போடுவது இன்று தவிர்க்க வேண்டும். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் என்பதால் உங்களுக்கு நீங்கள் வாக்குவாதம் யாரிடமும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். எதிலும் அவசரம் வேண்டாம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்வது மிகவும் அவசியம். விவேகமாக செயல்பட வேண்டிய நாளாக இன்று அமையப்பெறும். வங்கி தொடர்பான விஷயங்களை நீங்கள் இன்று யாரிடமும் பகிரக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.